இயக்கத்திற்கும் அந்த உரிமையோ அதற்கான பொறுப்புகளோ அதனுடைய செயல்பாடுகளோ இருப்பதில்லை. இன்றைக்கு கோட்டை கொத்தளத்திலே அமர்ந்திருக்கிற கொள்ளையன் கருணாநிதியினுடைய புத்திரர்கள், பேர பிள்ளைகள், அவர்கள் கருணாநிதியினுடைய திட்டங்களை விட்டுவிட்டார். டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி அவர்கள் பெயரால் என்கிற திருமண உதவி திட்டத்தை நிறுத்தியாச்சு. மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் தரப்பிலே வழங்கப்படுகிற அந்த மகப்பேறு திட்டத்தையும் இன்றைக்கு அவர் விட்டுவிட்டார். ஆனால் எளியவர், இனியவர், நாளைய முதல்வர், நம்முடைய பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் கொண்டு வந்த 7.5 இடஒதுக்கீடு சட்டத்தை நல்ல சட்டம் என்று எடுத்துக்கொண்டு அதை மருத்துவக் கல்லூரிக்கு மட்டுமல்லாமல் பொறியியல் படிப்பிற்கும் அதை தந்திருக்கிறார். இப்ப சொல்லுங்க, யார் ஆளுமை மிக்க தலைவர்? கருணாநிதியா, எடப்பாடியாரா, ஸ்டாலினா, எடப்பாடியார் என்றால் அண்ணன் எடப்பாடியார். எனவேதான் நாம் கர்வத்தோடு இருக்கிறோம். அண்ணன் எடப்பாடியார், நான் பல கூட்டங்களிலே கேட்டுக் கொண்டிருக்கிறேன், வலைதளங்களிலே பேசிக் கொண்டிருக்கிறேன். திமுகவினர் எவ்வளவோ பேசுகிறார்கள், நம்முடைய தலைவரை பற்றி பேசுகிறார்கள். ஆனால் ஒரு கேள்விக்கு அவர்களால் பதில் சொல்ல முடியவில்லை. இங்கே ஆயிரம் ஆயிரமாய் தொண்டர்கள் இருக்கிறீர்கள். இந்த தொண்டரிலே வந்த ஒருத்தரை தான் நாம் தலைவராக தேர்ந்தெடுக்கிறோம். இதுதான் அதிமுகவுக்கு இருக்கிற சிறப்பு. ஆனால் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு இருக்கிற பண்பு என்ன என்றால், நாம் தொண்டர்களில் இருந்து தேர்ந்தெடுக்கிறோம். அவர்கள் தொட்டிலில் இருந்து, கோபாலபுரத்து வீட்டு தொட்டிலில் இருந்து குழந்தைகளை தேர்ந்தெடுக்கிறார்கள். இதுதான் அவங்களுக்கு நமக்கு வித்தியாசம். நான் சொன்னேன், இது மக்கள் இயக்கம், அது அவர்கள் மக்களுக்கான இயக்கம். எனவே மக்கள் இயக்கமாக இருக்கிற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் மீண்டும் ஆட்சி கட்டிலில் அமர வேண்டும் என்பதற்கு சபதத்தோடு நாம் இருக்கிறோம். இரண்டே இரண்டு நிமிடம் தான். எனவே ஒரே ஒரு 2 நிமிட கதையை மட்டும் ஒன்று சொல்லி முடிக்கலாம் என்று இருக்கிறேன். ஒரு
பதங்கனா பயந்துட்டான்னு அர்த்தம் இல்ல, பாய்வோம், குறி தவறாம பாய்வோம். நாம அடிச்சா ஒரு அர்த்தம் இருக்கணும்.
என்ன செய்ய வேண்டுமோ அதை சிறப்பாக செய்து கொடுக்கின்ற முன்னாள் அமைச்சர் கோவை தந்த தங்கம் ஐயா, நமது அன்போடு நமது நெல்லை முன்னாள் அமைச்சர், புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் காலத்தில் அமைச்சர், அம்மா காலத்தில் துணை சபாநாயகர் இருந்த இந்த மாபெரும் கூட்டத்தை ஏற்பாடு பண்ணி மிக சீரோடும் சிறப்பு.